வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை சார் வெறுக்கிற விஷயம். எழுதியவர் பிரதீபா. இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1980. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். வெங்கிடு சாருக்கு கோபம் அலையலையாய் வந்துவிட்டது. மூன்றாவது மகள் மலர்கொடியால் மறைத்து கொண்டு படித்த அந்த சினிமா இதழை பிடுங்கி தூக்கி எறிந்தார். அது ஒரு சிட்டுக்குருவியைப் போல வாசலில் கவிழ்ந்து படுத்தது. சினிமாங்கிற ஆசையே வீட்டுக்குள்ளேயே ஆகாதுன்னு எத்தனை தூரம் சொல்லி இருக்கிறேன், கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு என்று முகமெல்லாம் ரத்தத்தின் அழுத்தம் பாய கத்திவிட்டு உடம்பு படபடக்க வாசல் பக்கம் வந்தார். மலர்கொடியால் அவர் கோபத்தை புரிந்து கொண்டு மௌனமாகிவிட்டாள். மற்ற சகோதரிகளும் அப்பாவின் உணர்வை புரிந்து கொண்டு சமையலறை பக்கம் நழுவி விட்டார்கள். சார், வெங்கடசாமி இருக்காருங்களா என்று யாரோ கேட்பது போல இருந்தது. வெங்கடு சார் கண்ணை குறுகி பார்த்தார். வெளேரென்று சட்டை போட்ட இரண்டு ஆட்கள் நல்ல உயரமாய் பளிச்சென்று வாசல் பக்கம் தெரிந்தார்கள். ஏதோ சென்ட் வாசனை மனசுக்கு இதமாக காற்றில் கலந்தது. நான் தான் வெங்கடசாமி என்றார் வெங்கடு சார் மிக அருகில் போய். ஒரு ஆள் அவர் எரிந்த சினிமா இதழை குனிந்து எடுத்துக்கொண்டார். நீங்களா புஸ்தகத்தை எரிஞ்சது சார்? நீங்க வாத்தியாரா இருந்தவங்க. புஸ்தகத்தை சரஸ்வதின்னு ஆயிரக்கணக்கான பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க. நீங்களே எரியலாமா சார் என்று புன்னகையுடன் கேட்டுக்கொண்டு செருப்பை கழற்றி வாசலில் விட்டார். சார், நாங்க புரோக்கருங்க. இவர் ராசு, நான் ராஜா. உங்க வீடு விலைக்கு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டோம் என்று ராஜா தீர்மானமாய் சொன்னார். இல்லையே, யார்கிட்டையும் விலைக்கு விற்கிறதா சொல்லலையே என்று உடனே மறுத்தார் வெங்கடு சார். இல்லையே, கேள்விப்பட்டோமே என்று அழுத்தமாக சொன்னார் ராசு. விலைக்கு எப்படியாவது வாங்கி விடுகிற உறுதி இருந்தது அவரிடம். வெங்கடு சார் சில வினாடிகள் யோசித்தார். வாசலில் இருந்த கொய்யா மரமும் பப்பாளி மரமும் காற்றுக்கு லேசாக சினுங்கின. முற்பகல் வெயில் கோபமாயிருந்தது. வீட்டுக்கு எதிரே பழைய பங்களா, முன்னாள் ஜமீன்தார் தம் வைப்புக்கு கட்டி கொடுத்தது என்று அது வைஃபுக்கு வயசாகி கிழடு தட்டி போனது போல காலத்தின் அழுத்தத்தில் அதுவும் சிதிலமாகிவிட்டது. இப்போது யாரும் அதில் தங்குவதில்லை. மரங்களும் புதர்களும் மண்டி 3/4 ஏக்கரில் பங்களா பேய் பங்களா போல் நிற்கிறது. சரி, எதுக்கும் உள்ளே போவோம், வாசல்ல எதுக்கு நிக்கணும் என்ற ராஜா ராசுவை பார்த்து ஜாடை செய்தார். நீங்க ரிட்டையர் ஆகி 5 வருஷமாச்சா சார் என்று கேட்டபடி ராசு முன் ஹாலில் இருந்த சோஃபாவில் உட்கார்ந்தார். சோஃபாவின் மேல் ரெக்னிங் கிழிந்து உள்ளிருக்கும் தேங்காய் மட்டை நார் பளிச்சென்று தெரிந்தது. மூவரும் உட்கார்ந்தார்கள். வெங்கடு சார், இதென்னடா புது சங்கடம் என்று யோசித்தவாறு வீட்டினுள்ளே பார்த்தார். வீடு பழைய காலத்து வீடு. வாசலுக்கும் புழக்கடைக்கும் இடையே ஓட்டப்பந்தயமே நடத்தலாம். அவர் அப்பா எதிர் பங்களா ஜமீன்தாரிடம் காரியஸ்தராக இருந்தார். தாத்தா துபாஷியாய் வெள்ளைக்காரர்களிடம் இருந்தவர். ஒரு காலத்தில் உறவுக்காரர்கள் எப்போதும் 10-20 பேராய் வந்து மாதக்கணக்கில் தங்கி கலகலப்பாய் இருந்த வீடு. கூடை கணக்கில் காய்கறிகளும் டின் கணக்கில் நெய்யும் வண்டி கணக்கில் விறகும் வாங்கிய வீடு. இப்போது எல்லாமே கிலோ கணக்கிலும் கிராம் கணக்கிலும் அடங்கிவிட்டது. வெங்கடு சாரின் மனைவி பெரிய பித்தளை செம்பில் தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். இருவரும் அதை குடித்துவிட்டு மேல் துண்டால் துடைத்து கொண்டு வீட்டை ஒரு நோட்டம் பார்த்தார்கள். நம்மளுக்கு குழந்தைகள் எத்தனை சார் என்று ராஜா போய் கேட்டார். 5 பொண்ணுங்க, ஒரு பையன். பையன்தான் கடைசி. அவன் பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறான் என்று வெங்கடு சார் உற்சாகமின்றி சொன்னார். மனைவி செம்பை எடுத்துக்கொண்டு உள்ளே போய்விட்டாள். பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா என்றார் ஒருத்தர். ஒரு பொண்ணுக்கு ஆயிடுச்சு. முதல் பொண்ணு இப்ப வீட்டுக்கு வந்திருக்காளா என்று ராசு கேட்டதும் வெங்கடு சாரின் முகம் சிரித்து விட்டது. சினிமாவில் அரைகுறை ஆடையுடன் கவர்ச்சி நடனம் ஆடுகிறாளே ஹேமலதா என்ற பெயரில் அவள்தான் இவரின் முதல் பெண். நிஜமான பெயர் மங்கையர்கரசி. வெங்கடு சாரின் தந்தை ஜமீன் குடும்பத்துடன் தொடர்பு வைத்திருந்ததால் அவரே ஒரு குட்டி ஜமீன்தாராக இருந்தார். அதுவும் ஜமீன்தாரின் வைப்புக்கு எதிர் வீடு என்பதால் நாகரிகம் கொஞ்சம் முற்றிதான் இருந்தது. ஆடல் பாடல் என்று வீடே புலங்காங்கிதம் இருந்தது. முதல் பேத்திக்கு இயல்பாய் சங்கீதம் நடனம் கைவந்த கலையாய் வந்திருந்தது. தாத்தாவின் செல்வத்தில் வளர்ந்த தம் பெண்ணை வெங்கடு சாரால் கண்ட்ரோல் செய்ய முடியவில்லை. அதுவும் ரொம்ப நாள் குழந்தைகள் இல்லாதிருந்து அவரின் 37வது வயதில் பிறந்த பெண் என்பதால் கண்டிப்பு என்பதே இல்லாமல் போய்விட்டது. மெல்ல மெல்ல பாட்டு டான்ஸ் என்பது நாடகத்தில் நடிப்பது வரை வந்துவிட்டது. மங்கையர்கரசி பிறந்த பின் அடுத்து 4 பெண்களும் கடைசியாய் பையனும் பிறந்துவிட்டனர். இவர் பள்ளியாசிரியராய் இருந்தார். உறவினர்களுக்கு சோறு போட்டே பாதி சொத்து கரைந்தது. வீண் ஆடம்பரத்தில் மீதி சொத்து கரைந்தது. கடைசியில் இந்த பூர்வீக வீடுதான் மிஞ்சியது. சம்பளத்தில் தான் சோறு என்ற நிலை வந்தபோது குடும்பம் சோகை கண்டது. பெரிய பெண்ணின் நாடக தொடர்பினால் வரக்கூடாதவன் எல்லாம் வீட்டுக்கு வந்தான். பெண்ணை அங்கே அவன் கூட பார்த்தேன், இங்கே இவன் கூட பார்த்தேன் என்ற அசிங்கமான தகவல் வந்தது. தன் வீட்டுக்குள் இருந்து பெண் விடுபட்டு விட்டாள் என்று உணர்ந்ததும் வெங்கடு சார் மனம் ஒடிந்து விட்டார். ஒரு நாள் அவள் எவன் கூடவோ ஓடிவிட்டாள். சினிமாவில் சேர்ந்து அசிங்கமான நடனம் எல்லாம் ஆடுகிறாள் என்று கேள்விப்பட்டு மனிதர் அவமானத்தால் குன்றி விட்டார். கொஞ்ச காலம் ஊரில் தலை காட்ட முடியவில்லை. பெற்ற பெண்களின் படிப்பை நிறுத்திவிட்டார். நாடகம், சினிமா, சங்கீதம், பத்திரிகை எல்லாவற்றுக்கும் தடை போட்டு பெண்களை பெட்டி பாம்பு போல் அடக்கி வைத்து விட்டார்.
ரிட்டையர் ஆகி கிடைத்த பணத்தில் இரண்டாவது பெண்ணுக்கு மட்டும் கல்யாணத்தை பண்ணி வைத்தார். பணம் இல்லாததால் மற்ற 3 பெண்கள் கல்யாணம் தடைப்பட்டிருந்தது. மொத பெண்ணை நான் மறந்துட்டேன் என்று வெங்கடு சார் கல்லுடைத்தார் போல் சொன்னார். இதுதாங்க முதல் பொண்ணு என்று கேட்டுவிட்டு ராஜா வாசலில் எறியப்பட்ட சினிமா இதழில் நடுப்பக்கத்தை பிரித்து காண்பித்தார். அவருடைய முதல் பெண் மங்கையர்க்கரசி என்ற ஹேமலதா பாதி தெரிந்த மார்பகங்களுடன் இடையில் சிறு துண்டுடன் கவர்ச்சியாய் போதை ஊட்டுபவளாய் ஒரு சோஃபாவில் சாய்ந்து மார்பை எக்கி வைத்து கொண்டு காலை எதிரே உள்ள ஸ்டூலில் நீட்டி தொடைகளில் திரட்சி தெரிய வெங்கட சாருக்கு உயிரே போய்விட்டது போல இருந்தது. பார்வை மங்கி அறை முழுவதும் இருளில் பதுங்கிவிட்டது போல் தெரிந்தது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாகத்தான் இருக்கும். எத்தனை பேருக்கு ஒழுக்கத்தை போதிச்ச ஆள் நீங்க என்ற ராசு, சார் நான் சொல்றேன்னு கோபிச்சுக்காதீங்க, வயசுக்கு வந்த பொண்ணுங்களை இன்னும் வீட்டில் வச்சிருக்கிறது நல்லா இல்லை என்று வருத்தம் தொய்த குரலில் ஒரு நெடுநாள் நண்பனைப் போல, குருவைப் போல, ராஜ ரிஷியைப் போல சொன்னதும் வெங்கட சார் வெடுக்கென்று தலையை திருப்பி பார்த்து பின் கேட்டார். சௌகரியம் வேணுமில்ல? வாஸ்தவம். ஆனா பொண்ணுங்க வாழ்க்கை பெருசா, சத்திரம் மாதிரி இந்த பழைய வீடு பெருசா? அப்படின்னா பேசாம வித்துருங்க சார். இந்த காலத்துல இந்த மாதிரி வீட்டை எவன் விரும்புவான்? அப்படித்தான் என்ன விலைக்கு போகும்? 3 பொண்ணுங்களை தாராளமா கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு மேலேயே போகும். இது எங்க பூர்வீக வீடு, நான் பிறந்ததே இங்க தான். விற்கிறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா பொண்ணுங்க நித்திய கன்னியாகவே இருக்கணுமா? நல்லா சொல்லுங்க என்று குரல் கதவுக்கு பின்னால் இருந்து வந்தது. திருமதி வெங்கடு சாரின் குரல்தான் அது. குரலில் துச்சமும் கோபமும் பிணைந்திருந்தது. அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு, சாருக்கு தெரியல என்று ராஜா கொஞ்சம் அழுத்தி சொன்னதும் வெங்கடு சாரின் மனசுக்குள்ளும் ஒரு திறப்பு வெடித்தது. என்ன விலைக்கு போகும்? சென்ட் ஒரு 5000 போகுமா என்று தயக்கத்துடன் கேட்டார் வெங்கடு சார். ராஜா சிரித்து விட்டார். உலகம் தெரியலையே சார் உங்களுக்கு. சென்ட் 20,000 போகும். நீங்க வாத்தியாரா இருந்தவங்க, ஆயிரக்கணக்கான பசங்களுக்கு வெளிச்சம் கொடுத்தவங்க. உங்களை ஏமாத்தினா எங்களுக்கு கண் குருடாயிடும், குழந்தை ஊமை ஆயிடும். மொத்தமா 7 லட்சம் கொடுக்குறோம். பார்ட்டி ரெடியா இருக்கு. நாளைக்கு கூட கிரையம் வச்சிடலாம். இப்பவே யோசிச்சு சொல்லுங்க. என்னது 7 லட்சமா என்று வெங்கட சாரும் மனைவியும் அசந்தே விட்டனர். உங்களுக்கு யாரும் சும்மா தரல. இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் இப்படி இருக்கு என்றார் ராசு. பார்ட்டி யாரு என்றார் வெங்கட சார். உங்களுக்கு தெரியாமலா போகுது? வெங்கட சாருக்கு மனசு ஊஞ்சலாட ஆரம்பித்து விட்டது. 3 பொண்ணுங்களுக்கு 3 லட்சம், 1 லட்சத்துல ஒரு வீடு பார்த்து தந்துடுறோம், விட்டுருங்க, வாங்கிடுங்க. மீதி பணத்தை டெபாசிட் பண்ணி வர்ற வட்டியில வசதியா இருக்கலாம். என்ன சொல்றீங்க?
சரிங்க என்றார் திருமதி வெங்கடு சார். சிறிது யோசித்து கிரயம் பண்ணிடலாம் என்று உறுதியாய் சொன்னார் வெங்கடு சார். அடுத்த 8வது நாள் கிரயம் பண்ணி கொடுத்து விட்டார். தொகையில் முக்கால்வாசி கருப்பாகவும் மீதியை டிமாண்ட் டிராஃப்டாகவும் வாங்கி கொண்டார். வீட்டை வாங்கியவர் சென்னையிலிருந்து விமானத்தில் வந்திருந்தார். பரம்பரை பணக்காரர் போல் தெரிந்தார். பெயர் ஜனார்த்தன ரெட்டி. வெங்கடு சாருடன் ஒரு 10 நிமிஷம் பேசிக் கொண்டிருந்தார். நான் வரணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த பணத்தை உங்ககிட்ட கொடுத்தது போலவும் உங்களை பார்த்தது போலவும் இருக்கும்னு தான் வந்தேன். உடனடியாக வீட்டை காலி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு வீட்டை பார்த்து குடி போன பின்னால என் கைக்கு வந்தால் போதும் என்று ரெட்டி பெருந்தன்மையாய் சொல்லிவிட்டு போய்விட்டார். லட்சங்களில் துணையினால் வெங்கடு சார் புது மனிதராகிவிட்டார். பெண்களை கூப்பிட்டு கண்டிப்பு கலந்த குரலில் உறுதியாய் சொன்னார். நமக்கு பணம் வந்துருச்சுன்னு துள்ளக்கூடாது. இன்னும் அடக்க ஒடுக்கமா இருக்கணும். மூத்தவ சினிமாவில் சேர்ந்து நம்ம மானத்தை வாங்கிட்டா 7 ஜென்மத்துக்கும் அந்த அவமானம் தீர போறதில்ல. நீங்க மட்டும் இல்ல, உங்க தலைமுறைக்கும் சினிமாங்கிற வார்த்தையே ஆகாது. சமூகத்துல சுயமரியாதையோட வாழணும் என்று உபதேசித்தார். அப்போதுதான் சார் என்ற குரல் கேட்டது. ராஜா ராசு 2 பேரும் உள்ளே வந்து கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே அவர்களுக்கு தர வேண்டிய தரகு தொகையை கொடுத்திருந்தார். இப்போது மீண்டும் எதுக்கு வந்திருக்கிறார்கள் என்று ஒரு வினாடி யோசித்தார். சாருக்கு சினிமா மேல இருக்கிற வெறுப்பும் கசப்பும் கோபமும் தீர போறதில்ல. ஆனா இந்த பணமே சினிமாவினாலதான் வந்திருக்கு என்று புன்னகைத்தார் ராஜா. என்ன சொல்றீங்க ராஜா என்று திகைப்புடன் கேட்டார் வெங்கடு சார். உங்க வீட்டுக்கு முன்னால இருக்க ஜமீன்தார் மாளிகை ஜனார்த்தன ரெட்டி ஏற்கனவே வாங்கிட்டாரு. அந்த இடத்துல ஒரு தியேட்டர் காம்ப்ளெக்ஸ் கட்ட பிளான் போட்டு அனுப்பிச்சாரு. தியேட்டருக்கு கார் பார்க்கிங் இருக்கணுமே, அதுக்கு குறிப்பிட்ட இடம் இருக்கணுமா. அத்தனை இடம் ஜமீன்தார் இடத்துல இல்லையா. இவர் லட்சக்கணக்கான பணம் போட்டு 3 தியேட்டர் கட்டுறதுன்னு முடிவு எடுத்து அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டாரு. இப்போ பிளான் அப்ரூவ் ஆகாதுன்னு ஒரு நிலை வந்தப்போ மனுஷர் கவலைப்பட ஆரம்பிச்சாரு. அப்பதான் உங்க வீட்டை பத்தி சொன்னோம். உடனே வாங்கி வீட்டை இடிச்சு கார் பார்க்கிங் வச்சிடலாம், பில்லர் போட்டு மாடி கட்டி அதுல கடைகள் கட்டி வாடகைக்கு விட்டுறலாம்னு முடிவெடுத்தாரு. இல்லைன்னா 7 லட்சம் இத்தனை பழைய வீட்டுக்கு கொடுக்க முன் வருவாரா என்றார் ராஜா. வெங்கட் சார் இதுவரை எதனை மனசார வெறுத்தாரோ அதிலிருந்து கிடைக்கும் நிதிதான் அவரது குடும்ப வாழ்வுக்கும் மகள்களின் திருமணத்துக்கும் உதவப் போகிறது என்பதை கண்டு திடுக்கிட்டார். அதைவிட திகைப்பளித்த விஷயம் அவரது மூத்த மகளை மணந்து கொண்டிருப்பவர் இந்த ஜனார்த்தன ரெட்டிதான். இந்த கசப்பான விஷயம் தெரிய வந்ததும் வெங்கட சார் இடிந்து போய் அமர்ந்து விட்டார். ராஜாவும் ராசுவும் விடை பெற்று சென்றனர். இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க.